Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இப்போ Chicken Gravy எப்படி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்யுதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய easy cooking Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Chicken Gravy செய்ய தேவையான பொருள்: சிக்கன் அரை கிலோ எடுத்திருக்கேன். 100 கிராம் சின்ன வெங்காயம், தக்காளி 2, கொஞ்சம் மல்லித்தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, தேங்காய் பேஸ்ட்டு செய்ய தேங்காய் கொஞ்சம், 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 கருவேப்பிலை இலை, 10 முந்திரி பருப்பு, அரை ஸ்பூன் கசகசா. இதை மிக்சியில் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். வாங்க Chicken Gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு ஆயில் பேனில் 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்குங்க. கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றிக்குங்க. 4 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெயும் நெய்யும் காஞ்சிருச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசியை போட்டுக்குவோம். பட்டை கிராம்பு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். அதோட அந்த கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலரிக்குங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் இது சேர்த்துக்குவோம். அதோட 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விட்டுங்க. எடுத்து வச்ச தக்காளி பேஸ்ட்டாக அடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துங்க. தக்காளி நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
தக்காளி நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சிக்கனை சேர்த்துக்குவோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா கிளறி விட்டுக்குங்க. 2 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக விடுங்க. ஒரு 10 மினிட்ஸ் வேகட்டும். 10 மினிட்ஸ் ஆச்சு. சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்க்க வேண்டியதான். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கிளறிக்கிங்க. இந்த தேங்காய் பேஸ்ட்டில் மிளகு, சீரகம், சோம்பு, கருவேப்பிலை, முந்திரி பருப்பு, தேங்காய் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை ஃபைனலாக சேர்த்துக்குங்க. சேர்த்து கொஞ்ச நேரம் கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. இந்த Chicken Gravy எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சிக்கன்லாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ ஃபைனல் டச்சாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்குவோம். கொத்தமல்லி தூவி ஒரு 2 நிமிஷம் கழித்து இறக்கிடுங்க. அவ்வளோதான். இது இட்லி, dosa, chapati எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். பிரியாணிக்கும் நல்லாயிருக்கும். நான் biryani வீடியோ போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.